ஒரு குடும்பத்துல பெரிய பிரச்சனை. பிரச்சனை என்னாச்சு, ஃபாதர்கிட்ட வருது இல்லையா? நம்ம பெரும்பாலும் ஃபாதர் வந்தா சமாதானப்படுத்தி விடுவாங்க அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அப்படி வந்த பொழுது சரிம்மா போனதெல்லாம் போட்டோம், ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி தனித்தனியா பேசியாச்சு. அப்போ மனைவிட்ட ஃபாதர் என்ன சொல்றாங்கன்னா, சரி இவ நீ சமாதானத்தை நீங்க ஏற்படுத்துங்க, சரிதானா? அதுக்கு ஏதாவது ஒரு அக்கேஷன் வரணும், ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு வருதா, யாருக்காவது பிறந்த நாள் இல்லைன்னா அவங்க திருமண நாள். ஆமா ஃபாதர், நாளைக்கு எங்களுக்கு திருமண நாள், பரவாயில்லையா, ரொம்ப சந்தோஷம். அப்போ ஒரு கேக் ஏதாவது கட் பண்ணுங்க. ஆ சரி ஃபாதர், ரொம்ப நல்ல விஷயம்தான், எல்லாருமே கூப்பிட்டு அந்த நாங்கள் சந்தோஷமா இருக்கோங்கிறத காட்டிக்கிடலாம். இன்னைக்கு தேதியில அதுதான் பெ- பெரிய விஷயம் இல்லையா? சோசியல் மீடியால நாங்கள் சந்தோஷமா இருக்கோம்னு காட்டிக்கிடுவோம், வீட்டுக்குள்ள வந்தா அடிபடியும் சண்டையும் தான். ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாகிராம் இதுலலாம் நாங்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் பாருங்க அப்படின்னு ஊருக்கு காட்டிக்கிடுறது, வீட்டுக்குள்ள போனா அங்க ஒரே அடியும் தடியும் தான். இந்த குடும்பத்துல கல்யாண நாள் வந்தாச்சு. அப்போ ஃபாதர் சொல்றாங்க, இறை வார்த்தை தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஆ, இறை வார்த்தை ரொம்ப முக்கியம். அதனால கேக்குல நீங்க ஹாப்பி ஆனிவர்சரி ஏதாவது பேரு எழுதுறதுக்கு பதிலா ஒரு இறை வார்த்தை எழுதுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆ ரொம்ப சந்தோஷம், என்ன இறை வார்த்தை எழுதணும் ஃபாதர் அப்படின்னு சொன்ன உடனே ஃபாதர் ஒரு இறை வார்த்தை சொல்றார். ஒன்று யோவான் நாலு பதினெட்டு, அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, மாறாக நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். ஏனெனில் அச்சத்தில் தண்டனை உணர்வு அடங்கியுள்ளது. அச்சம் கொண்டுள்ளவரிடம் அன்பு முழு நிறைவு அட- கிடையாது. அப்போ ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், அது பிரச்சனை, அச்சம், பயம் அப்படின்லாம் இருக்குது. அதனால முழு அன்பு இருக்கிற இடத்துல அச்சம் இல்லை. அதனால இன்னையில இருந்து நம்ம முழு அன்போடு இருப்போம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கிடுங்க அப்படிங்கிறது தான் டாஸ்க். இந்த வீட்டம்மாவும் சரி ஃபாதர் அப்படின்ட்டு போயாச்சு. வீட்டுக்காரர்கிட்ட இதே விஷயத்த சொல்லி, சரிங்க இனி நம்ம சண்டை பிரச்சனை சச்சரவுகள்லாம் வேண்டாம், என்ன செஞ்சிடணும், நம்ம ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்னு சொல்லி ஃபோனில் என்ன சொல்றாங்க, கேக் ஒன்று ஆர்டர் பண்ணிருங்க, அதுல ஒன்று யோவான் நாலு பதினெட்டை அந்த கேக்காரங்கிட்ட சொல்லுங்க, அவங்க நெட்ல இருந்து கூட எடுத்து எழுதிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டான். இந்த கணவரும் போயிட்டாரு, என்ன ஞாபகத்துல இருந்தாரு சொல்லியாச்சு. போய் பார்த்துட்டு கேக்கை கொண்டு வந்தா ஒன்னு யோவான் நாலு பதினெட்டுக்கு பதிலா அந்த கடைக்காரர் என்ன போட்டாரு, யோவான் நற்செய்தி நாலு பதினெட்டை போட்டாரு. கேக்குல என்ன வார்த்தை எழுதி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, உமக்கு ஐந்து கணவர்கள் இருந்தார்கள் என்றாலும் இப்போது உம்முடன் இருப்பவர் உம் கணவர் அல்ல, எனவே நீர் கூறியது உண்மையே. அப்ப இறை வார்த்தைய முறையா பயன்படுத்தலைன்னா என்னென்ன காமெடிலாம் வீட்டுக்குள்ள நடக்கு பத்திலா? ஆமா, ஒழுங்கா கவனிக்கணும், ஒழுங்கா இறை வார்த்தையை எப்படி மரியாதையா வாசிக்கணுமோ அதற்கேற்றபடி வாசிக்கணும். அப்ப இன்னைக்கு ரொம்ப நல்லா கவனிக்கணும், சரிதானா?